ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு யுவராஜா இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பெருந்தலைவர் காமராஜர் பற்றிய திமுக எம்பி திருச்சி சிவா அவருடைய பேச்சு பெரும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது. நேற்று முதலே எல்லா இடத்துல இருந்தும் கண்டனம் வரதை பார்க்கிறோம். முதல்வர் வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது திமுக. உங்களுடைய இனிஷியல் ரியாக்ஷன்ஸ்?
இல்ல சார், முதல்ல வந்து பெருந்தலைவருடைய பிறந்தநாள் நேற்று. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா, அவர வந்து போற்றி புகழ்ந்து பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில, திமுகவுடைய பேச்சு என்பது ஒவ்வொரு அது ஒரு தமிழ் மக்களுக்கும் வந்து ஒரு வேதனைக்கூடிய செயலா தான் சார் நான் பார்க்கிறேன். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்காரனா நான் பேச கிடையாது. ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய உறுப்பினரா நான் பேச கிடையாது. ஒரு சாதாரண தமிழனா சொல்றேன். நேத்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினருடைய சிவா அவருடைய பேச்சு மிக, மிக, மிக அநாகரிகமான பேச்சு. ஒரு வரலாறையே மாற்றி அமைப்பதற்கான முயற்சியை இன்று திமுக மேற்கொள்ளுது. என்னுடைய பார்வை என்ன நினைக்கிறேன்னா சார், இது வந்து வெறும் சிவா அவர்களுடைய பேச்சா நான் பார்க்கல. இது திமுகவுடைய பேச்சா தான் பார்க்கிறேன். ஏன்னா சிவா அவர்கள் மட்டுமே காமராஜரை கொச்சைப்படுத்தல. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க. நீங்க கலைஞர் காலத்திலிருந்து திரு ஸ்டாலின் காலம் வரையிலும் இன்று வரையிலும் தொடர்ச்சியா ஏதோ ஒரு வகையில வந்து காமராஜர் அவர்களை குற்றி காமிச்சிட்டே வர்றாங்க. அதனால இது வந்து சார் முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட செயலா இருக்கலாமே என்னுடைய சந்தேகமா பார்க்கிறேன் சார் நானு.
ஓகே, இதுல வந்து முதல்வர் விளக்கம் கொடுக்கணும்ன்ற அழுத்தம் அதற்கு பார்க்குறோம். முன்னாடி ஏகப்பட்ட தலைவர்கள், அண்ணாமலையிலிருந்து ஜி.கே. வாசன் உங்களுடைய தலைவர்ல இருந்து ஏகப்பட்ட பேர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். திரு அன்புமணியில இருந்து ஏகப்பட்ட பேர் கண்டனம். இந்த திமுகவுடைய இந்த பேச்சு அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பட் காமராஜரையே தொட்டுட்டாங்களேன்ற கோபம் தான் இது பட்டு இருக்கிறதுன்னு பாக்குறோம். எப்படி அப்படி ஒரு திடீர்னு பேச்சு வந்தது, காமராஜர் பற்றிய பேச்சு?
அப்படி கிடையாது சார். பெருந்தலைவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு குறிப்பாக இன்றைக்குள்ள மாணவர்களிலிருந்து 90 வயசு, 100 வயசு உள்ளவர்கள் போற்றக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர். அதேபோல அரசியல் கட்சிகள் வந்து பேதமின்றி இன்னைக்கு எல்லாருமே பெருந்தலைவரை கொண்டாடுறாங்க இன்றைக்கு. இன்றைக்கு கல்வினாவே காமராஜர்ங்கிறத வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எல்லா கட்சியுமே அது வந்து உரிமை கொண்டாட சந்தோஷம். அதில் நாங்க மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து இப்படி கொச்சைப்படுத்தி பேசும்போது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா சார்? நேத்து கூட ஒரு அறிக்கை விடலான்னு இருந்தேன். சூடு, சொர்ண, வெக்கம், மானம் கூட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கிடையாதா சார்?
சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய சொத்து அந்த சத்தியமூர்த்தி பவனா இருக்கட்டும், இன்றைக்கு அடுத்தது வந்து அவங்க காம்ப்ளெக்ஸ் கட்டலாம்னு முடிவு பண்ணி காங்கிரஸ் கிரவுண்டா இருக்கட்டும், காமராஜர் அரங்கமா இருக்கட்டும், எல்லாமே காமராஜர் உருவாக்கிய சொத்து சார். அதையெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்றைக்கு கூட்டணி கட்சிங்க தர்மத்திற்காக, கூட்டணி கட்சியின் அடிமைங்கிறதுக்காக போய் அதை கூட பெரிது பண்ண வேண்டாம். இன்றைக்கு செல்வ பெருந்தகையோட பேட்டி பார்த்தேன். நேற்று நைட்டே நாங்கள் பேசி முடிச்சிட்டோங்கிற இது என்ன வியாபாரமா? சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன வியாபாரமா பேசி முடிக்கிறதுக்கு? அதெல்லாம் சார் காங்கிரஸ் கட்சிக்கு தான் சூடு சொரணை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிக்குமே, குறிப்பாக எங்க நாங்கள் உண்மையாக உரிமை கொண்டாடக்கூடிய தமாகாவாக இருக்கட்டும், இன்றைக்கு அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், இன்றைக்கு எல்லாருமே இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இருக்கிறனா இது நல்ல விஷயம். இதை வரவேற்கிறோம் சார். இது வந்து மிகப்பெரிய திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக தான் சார் இருக்குது இது.
ஓகே, இதுல ஏன் திமுக இவ்வளோ திடீர்னு இந்த காமராஜர் பற்றிய பேச்சு அதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சார் திமுக இது ஒன்றும் புதுசு கிடையாது சார். இந்திரா காந்தி அவர்களுக்கு வந்து கல்லில் அடிச்சப்ப ரத்தத்தையே கொச்சைப்படுத்தினீங்க தான் திமுக காரங்க. காமராஜர் மறைவுக்கு பிறகு வீட்டில் போய் ஒரு சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்காரு, வீட்டில் போய் சோதனை செஞ்சவங்க தான் திமுக காரங்களும் கலைஞர் அவர்களும் தான். இப்படி வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களிலுமே சார் அவங்க தொடர்ச்சியாக தலைவர்களை இழிவுபடுத்த வேண்டியது, குறிப்பாக இந்திரா காந்தியா இருக்கட்டும் சார், அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காமராஜராக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஏதோ ஒரு காலகட்டங்களில் வந்து அவமானப்படுத்தி வந்திருக்காங்க சார். அதெல்லாம் கூட நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் சார். ஏன்னா அரசியல் ரீதியாக பேசுனாங்க, போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றார் திரு சிவா அவர்கள்? காமராஜர் அவர்களோட இறக்கும் தருவாயில் வந்து கூப்பிட்டு நாட்டை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய பொய் சார், சொல்லுங்க பார்க்கலாம். காமராஜர் அவர்களே வந்து
ஜனநாயகத்தை வந்து கருணாநிதி அவர்கள் தான் காக்கணும்னு இறக்கும் தருவாயில் எமர்ஜென்சி நேரத்துல சொன்னாரா?
ஏன் சார் எத்தனை முறை திமுக கவர்மெண்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஜனநாயகத்தை காப்பாத்திருந்தா ஏன் டிஸ்மிஸ் பண்ண போறாங்க? ஜனநாயகத்திற்கு நேர் எதிர்மாறா செயல்படுறதான் சார் திமுகவுடைய நோக்கமே. என்றைக்குமே அப்படித்தான் இருந்திருக்காங்க சார். அது மட்டும் கிடையாது சார், நீங்க காமராஜர் திடீர்னு அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். நல்லா இருந்தாரு, ஆரோக்கியமாக தான் இருந்தாரு. 3 நாளுக்கு முன்பு கூட ஈரோடு மாவட்டத்தில் நசீனூர்ல வந்து பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இங்குள்ள எம்எல்சி வீட்டில் சாப்பிட்டு போறாரு. எப்போ இறக்கும் தருவாயில கூப்பிட்டு பேசுறான்னு சொல்றாங்க? அட்டாக் வந்தப்போ ரூம்ல படுத்திருக்க தனியாக கூப்பிட்டு சொல்லிட்டு போனாருங்களா? அட்டாக் வர தெரியுமா யாராச்சும் முதல்ல? எப்படிப்பட்ட வரலாற்று பிழையை, வரலாற்று பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு திமுக வந்து இன்றைக்கு ஒரு தலைமுறை உருவாக்க பார்க்கறாங்க பாருங்க சார். இது வந்து சார் வெறும் சிவாருடைய பேச்சு கிடையாது. இது வந்து திரு ஸ்டாலின் அவர்களும் பொறுப்பேற்றுக்கணும், ஒட்டுமொத்த திமுகவும் பொறுப்பேற்றுக்கணும் சார். இது வெறும் அறிக்கை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. எக்ஸ் தளத்துல வந்து எனக்கு கல்யாணத்துக்கு வந்தாரு அப்படின்னு எமோஷனலா பேசினா மக்கள் நம்பிடுவாங்களா சார்? இவரே வந்து குழந்தைங்கள் வரும், தொட்டில் ஆட்டுவார், எல்லாம் பண்ற ஸ்டாலின் அவர்களே பண்ணிட்டு இதற்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது சார். இது எங்களுக்கெல்லாம் வருத்தம். காங்கிரஸ் கட்சியில ஏதோ ஒரு சில பேர் தான், 1-2 பேர் தான் பேசுனாங்க சார். மீதி எல்லாரும் மௌனமா இருக்காங்க சார். எதுக்காக ஒரு 4-5 சீட்டு வாங்கி 5-6 எம்எல்ஏக்காக போய் காமராஜர் அடமா வைக்க துணிஞ்சிட்டாங்களா சார் காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு? சொல்லுங்க பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் அதில் ஒரு சொட்டு அனுபவிக்க கிடையாது. இன்னைக்கு அனுபவிக்கிறது முழுக்க முழுக்க இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன் வாய் திறக்க பயந்துக்கிறாங்க? ஏன்னா எல்லாருக்கும் எம்எல்ஏ ஆயிரணும். காமராஜரை சொல்லிக்கோ, காமராஜர் வித்துக்கோ. ஏன்னா ஒருபடி போய் எனக்கே சொல்லிட்டார் செல்வ பெருந்தகை ஸ்டாலின் அவர்களே காமராஜ் தான் தராங்கிறாரு. என்ன சார் அநியாயம் இதெல்லாம்? சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட செல்வ பெருந்தகை சத்தியமூர்த்தி போல காலை வைக்கக்கூடாது சார். அவரு காமராஜர் உருவாக்கிய சொத்து. சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு என்ன காங்கிரஸ் வரலாறு தெரியும்? அவருக்கு பாரம்பரிய காங்கிரஸ்காரரா? கிடையாது. விடுதலை சிறுத்தை வந்தாரு. இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் காங்கிரஸ் கட்சி தெரியுமே உங்களுக்கு, ஏதோ ஒரு லாபி பண்ணி வாங்கிட்டு வந்துட்டார், தலைவர் பதவி வாங்கிட்டு வந்துட்டார். அதனால தான் இன்னைக்கு தெருவில் இறங்கி போட பயந்துக்கிறாரு. ஏன்னா அவர் பல தொழில் வச்சிருக்காரு சென்னை சுற்றியும், அதை காப்பாற்றிக்கணும். அதனால அவருக்கு வந்து சார், நீங்கள் எதை சொல்கிற பாரு சார், காங்கிரஸ்காரர்களுக்கு சொரணை இல்லாமல் போச்சுங்க சார். அதனால திமுக பொறுத்த வரையிலும் இன்னும் தேர்தல் சமயத்தில் பாருங்க சார், மக்கள் வாக்களிக்கும் போது இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் விளையாட்ட நினைக்கிறாங்க காமராஜர்னா சாதாரணமாக காங்கிரஸ்காரன். இன்றைக்கு காங்கிரஸை தாண்டி ஒவ்வொரு தமிழ் மகனும் போற்றக்கூடிய தலைவரா, உன்னத தலைவரா கர்ம வீரர் காமராஜர் இருக்கார் சார். இன்னைக்கு பாருங்க, நீங்க பொறுத்திருந்து பாருங்க சார், தெரியும்.
இதுல பாக்குறோம் ஜோதிமணி அவர்கள் அறிக்கை விடுறாங்க, திரு மாணிக்கம் தாக்கூர் அறிக்கை விடுறாங்க. நீங்களே சொன்னது போல திரு வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமி போன்ற சொற்பமா ஒரு சில பேர் தான் நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு எம்எல்ஏ விட்டிருந்ததையும் நம்ம பார்த்திருந்தோம். திருநாவுக்கரசர் அவர்கள் இன்னொரு கட்சியிலிருந்து காங்கிரஸ் வந்தவர், அவர் அறிக்கை விட்டதை பார்க்கிறோம். But majority of the Congress பார்க்கிறோம், அவங்க ரியாக்ஷனே இல்லாம இருக்கு. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதுதான் சார், இன்றைக்கு வந்து காங்கிரஸ் உண்மை அறிக்கை கொடுத்தவங்களை வந்து பாராட்டுறோம், வரவேற்கிறோம், நல்ல விஷயம்தான் சார். உண்மையாகவே வந்து எப்படி தமாகால வந்து எங்கள் தலைவர் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அறிக்கை கொடுத்தாரு, நேற்று கூட நான் அறிக்கை கொடுத்தேன் நான். அதெல்லாம் வந்து இன்றைக்கு உணர்வு வந்து பிரதிபலிக்கிறது, இந்த கட்டத்தில் பிரதிபலிக்கிறது வரவேற்கிறது தான். ஆனால் 99% காங்கிரஸ்காரங்க பேசாமல் இருக்கிற சார் வருத்தமாக இருக்குது. ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரே ஏதோ பட்டும் படாம மாற திரு சிவா அவர்களுக்கு தகுதி இல்லைன்னு முடிச்சுக்கிறார். இன்றைக்கு கொடுக்க அறிக்கை பேட்டியில் என்ன சொல்றாரு? நேற்று இரவே பேசி முடிச்சுட்டு. இது என்ன சார் பேசி முடிக்கிற என்ன வர்த்தகமா சார்? இது உணர்வு சார். இது ஒவ்வொரு காங்கிரஸுக்கும் உணர்வு. அவருக்கு என்ன சார் காங்கிரஸ் பத்தி தெரியும்? நேற்று நைட்டு முடிக்கக்கூடிய என்ன சார் முடிஞ்சு போச்சு? இன்னைக்கு தான் முதலமைச்சரே அறிக்கை கொடுக்குறாரு, எக்ஸ் வலையத்தில் பதிவு பண்றாரு. நேற்று இரவு என்ன பேசி முடிச்சாங்களாமா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். அதனால சார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எந்த காலத்திலையும் வளர போறது கிடையாது. இந்த காமராஜரையே அடமானம் வைக்க துணிஞ்சிட்டாங்க. ஒரு கூட்டணி திமுகங்கிறதுக்காக இது தொடர் இன்னும் போக போக பாருங்க சார், அவங்க வந்து ராகுல் காந்தியை பத்தி திமுக பேசினா கூட கவலைப்பட போறதில்ல சார். அவங்க தமிழ்நாட்டில் ஒரு 5-6 எம்எல்ஏ உருவாகணும், சில தொழில் பண்ணிக்கணும், அதுல வியாபார ரீதியா பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க இன்றைக்கு திமுக இருக்காங்க சார். இதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க, மக்கள் தெளிவான முடிவை தேர்தலில் கொடுப்பாங்க சார்.
இதுல காங்கிரஸ் தொண்டர்கள், குறிப்பா கதர் சட்டை போட்டு இருக்கக்கூடிய அந்த காலத்து காங்கிரஸ்காரர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அவங்க இது எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா திமுக கூட்டணிக்கு தொடர்ந்து இருக்காங்க. 67ல ஆட்சியிலிருந்து அனுப்பினதே அவங்க தான் தெரிந்தாலும் பல காலங்கள்ல காங்கிரஸ் கூடயே தான் கூட்டணியில இருக்கு. ஆனா உறவு கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சுட்டே வருதுன்ற மாதிரி பேச்சுக்கள் இருந்தாலும் இருந்ததில்லை. ஆனா இம்முறை பார்க்குற ப்ரொட்டஸ்டே நடந்திருக்கு. திருச்சியில களத்தில் இறங்கி காங்கிரஸ்காரர்கள் போராடி இருக்கிறார்கள் திமுகவிற்கு எதிராகவே. என்ன நடக்கிறது?
இல்ல சார், உண்மையாவே நாங்க வந்து இப்போ தமாக வந்து காங்கிரஸ்லேருந்து பெரும்பகுதி வந்தாலுமே கூட, இன்றைக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்தவர் தலைவர்களா இருக்கட்டும், கிராம அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சந்தோஷமான மனநிலையில கிடையாது சார். குறிப்பா இது பெருந்தலைவரை பற்றி பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வலுவா தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ண முடியல, கண்டனத்தை பதிவு பண்ண முடியலங்கிறது வந்து சார் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இது யாரும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க சார் இன்றைக்கு. அதே போல செல்வ பெருந்தகை மட்டும் கிடையாது சார், அவருக்கு கீழே எவ்வளோ தலைவர் இருக்காங்க. காங்கிரஸ் பதவி அனுபவிச்சவங்க இருக்காங்க, இன்றைக்கும் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய இருக்காங்க, டெல்லியிலேயே இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஏன் சார் அவங்களாம் பேச தயங்குறாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு இப்போ 18 எம்எல்ஏஸ் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து அறிக்கை கொடுத்தாங்க, பேசுனாங்க? நீங்க நாடாளுமன்ற எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் பேச தயங்குறாங்க இன்னைக்கு? அதனால சார் காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்த வரையிலும் ஒரு பொழுதும் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. எப்படி இன்றைக்கு தமாக இருக்கக்கூடியவர்கள் 100% ஏற்றுக்கொள்ளலையோ, அதே போல காங்கிரஸ் இருக்கக்கூடிய பெரியவர்களும் மாவட்ட தலைவர்களும் எவ்வளோ பேர் இன்னைக்கு காலையிலேருந்து கூட நாங்கள் 4-5 பேர்த்திட்ட பேசும்போது எங்கள் தகவல் எல்லாருமே அதிருப்தியாக இருக்கிறாங்க. காரணம், காங்கிரஸுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக போட்டாங்கன்னா இந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க சார்.
ஸோ செல்வ பெருந்தகை அவர்கள் நியமனமே இதுக்கு ஒரு ப்ராப்ளம்ன்றீங்க.
அப்படி இல்லை சார், காங்கிரஸ் பாரம்பரியம் தெரிஞ்சிருந்தா இது போன்ற செயல் வரும்போது கடுமையாக களத்திறங்கி போராடி இருப்பாரு. அவருக்கு என்ன சார் காங்கிரஸ் மேலையும் பெருந்தலைவர் மேலையும் பற்று இருக்கிற போது சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு திரு திருமாவளவன் மேல பற்று இருக்கலாம், ஏன்னா அந்த கட்சியிலிருந்து வந்தவர், அந்த அந்த கட்சியுடைய வரலாறு தெரிஞ்சிருக்கலாம், அந்த கட்சி மேல பற்று உண்மையாவே இருந்திருக்கலாம். ஆனா எங்களை போன்றவர்கள் வந்து காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தாலும் கூட, நேற்று கூட பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் கூட சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தணும், பெருந்தலைவர் 123 பிறந்தநாள் கொண்டாடணும். பெருந்தலைவர் படம் இல்லாமல் ஒரு சின்ன நோட்டீஸ் கூட அடிக்கிறது கிடையாது. பெருந்தலைவரை பற்றி பேசாத கூட்டங்களே கிடையாது. அப்படிப்பட்ட நாங்க எவ்வளோ பேர் இருக்கிறோம். காமராஜரை பற்றி எதிர்த்து காமராஜருடைய கொள்கைக்கு நேர்மாறாக இருந்த ஒரு கட்சியிலிருந்து வந்துட்டு எப்படி சார் காமராஜருக்கு ஒரு பிரச்சனை வந்து முன்னாடி போராட போறாரு? அதனால சார் அங்குள்ள காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்கள் ஒரு அனாதைகள் மாதிரி தான் சார் இன்னைக்கு இருக்கிறாங்க அங்கே எல்லாருமே. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரையிலும் திமுக வைக்கணும், 10 சீட்டு 20 சீட்டு வாங்கணும், 15 எம்எல்ஏ ஆகணும், பதவி அணிக்கணும், கட்சி எப்படி போனாலும் கவலை இல்லை. அடுத்த கிட்ட செல்வ பெருந்தகையோட அடுத்த கிட்ட கணக்கு, அங்கே இருக்க காங்கிரஸ் மைதானத்தை ஒரு தனியார் கம்பெனிக்கு வந்து அக்ரிமெண்ட் போடணும், அதை வந்து அதுலேருந்து வாடகைகள் வாங்கணும், அனுபவிக்கணும்னு அவரு நினைக்கிறார். மொத்தத்தில் காங்கிரஸ் கட்சி தனிப்பெரும் கட்சியை வளர்த்தக்கூடிய முறை ஒரு அளவு கூட எடுக்கல சார். இன்றைக்கு நல்லதா கெட்டதா சார், இன்றைக்கு நீங்கள் வந்து பாஜக எடுத்துக்கோங்க சார். இன்றைக்கு வந்து கடந்த 5 ஆண்டுகளில் வந்து படிப்படியாக முன்னேறி வந்திருக்குது பாஜக கட்சி, வாக்கு அதிகரிச்சிருக்குது. ஏன் காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை அது முயற்சியை பண்ண கிடையாது? சொல்லுங்க பார்க்கலாம். பெருந்தலைவர் ஆட்சி திரு ஸ்டாலின் கொடுப்பான்னு சொல்றீங்க, எவ்வளோ சார், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சார் இதெல்லாம்? யாரா சாதாரண ஒரு மக்கள் ஏற்றுக்குவாங்களா? பெருந்தலைவர் எவ்வளோ பெரிய மனிதர், ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத மனிதர் சார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார் சார். பிரதமர்களை உருவாக்கிய தலைவர் சார் பெருந்தலைவர் காமராஜர்.
அப்படிப்பட்ட தலைவரை போய் எவ்வளோ சிரமப்படுத்துறாங்க பாருங்க சார். இவங்களுடைய சுயநலத்துக்காக சிரமப்படுத்துறாங்க சார் அது. அதெல்லாம் கூட நாங்க பேசல. அப்போல்லாம் கூட அமைதி காத்துட்டோம். ஆனா இன்றைக்கு வந்து சிவா அவர்களுடைய பேச்சு பாருங்க. கலைஞர் வந்து கையை பிடித்து சொன்னாருன்னு சொல்றேன். எப்படி சார் நம்ப முடியும்? அது ஒரு பக்கம். இவருக்கா தமிழ்நாடு பூரா போய் இவர் ஏசி போட்டுக்கிட்டாருன்னு சொல்றாரே. போய் இவருக்கு உடம்புல வியாதி இருக்குன்னு சொல்றாரே. என்ன சார் இதெல்லாம்? பெருந்தலைவர் வந்து 123 வருஷம் பிறந்த நாளுக்கு அப்புறம் பேசுற பேச்சா சார் இதெல்லாம்? இதெல்லாம் திட்டமிட்ட செயல் சார். திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை திசை திருப்புவதற்காக, வரலாற்றை மாற்றுவதற்காக இது போன்ற செயல்களை திமுக மேற்கொள்ளுது. காரணம், இன்றைக்கு திரு எடப்பாடி அவர்களுடைய பிரச்சாரம் வெற்றிகரமா போயிட்டு இருக்குது. கூட்டணி பலமா இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் மாத்தணும். பல்வேறு பிரச்சனைகள் திமுக மேல இருக்குது. மக்கள் ஒவ்வொரு தரப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் திசை திருப்புவதற்காக பெருந்தலைவர் மேலேயே குறை சொல்றது தயாராயிட்டாங்க சார் திமுக காரங்க. இதுதான் சார் நான் பார்க்கக்கூடிய பார்வையை பார்க்கிறேன்.
இதுல இன்னொரு பார்வையை பார்வையாளர்களாக, இந்த அரசியல் கருத்தாளர்களாக பலர் சொல்றாங்க. திமுகவிற்கு காமராஜர் மீது இன்றல்ல பல காலமாகவே ஒரு வன்மம் இருக்கிறது, அந்த வன்மத்தின் வெளிப்பாடுதான் இந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புனையப்பட்ட கதைகள்னு திருமதி செல்வி ஜோதிமணி அவர்கள் சொன்னதாகட்டும், மாணிக்கம் தாகூர் அவர்கள் சொன்னதாகட்டும், இந்த எல்லாமே புனையப்பட்ட கதைகள், கட்டுக்கதைகள் அப்படின்றது எல்லாமே அந்த நீண்ட கால கோபம், வன்மம் அதுதான் காரணம்ன்றாங்க. உண்மையா
சார்? காங்கிரஸ் கட்சியை திமுக பொறுத்தவரைக்கும் சார், காங்கிரஸ் கட்சியை என்றைக்குமே அவர்கள் வந்து மதித்ததே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை தான் வாலண்டியரா போய் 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 சார் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. 2011 தேர்தலுக்கு பிறகே கலைஞர் என்ன சொன்னாரு? கூடா நட்பு கேடா முடிஞ்சிச்சு, எந்த காலத்திலையும் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு சொன்னாரு. அதற்கு முன்பு நீங்க வந்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய காலகட்டமா இருக்கட்டும், இந்திரா காந்தி அம்மா காலகட்டமா இருக்கட்டும், எல்லா காலகட்டங்களையுமே காங்கிரஸ் கட்சி எப்படி பலவீனப்படுத்த வேண்டுமோ அதை தெளிவா திமுக பண்ணிட்டு வந்துச்சு. குறிப்பா பெருந்தலைவர்களுடைய காலகட்டத்துல திமுக அந்த காலகட்டத்துல தான் இந்தி போராட்டங்கள்லாம் கொண்டு போகும் பொழுது கடுமையாக போய் பெருந்தலைவரை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தினது திமுக காரங்க தான். அதனால சார் அவங்க வந்து நம்மளை புகழணும்னு அவசியம் இல்லை. பெருந்தலைவர் இவங்க புகழ்ந்து பேசுறதுனால பெருந்தலைவர் புகழ் வந்து உச்சிக்கும் போக போறதில்ல, அவங்க தாழ்ந்து பேசுறதுனால அவர் ஒன்றும் கீழே போக போறதும் கிடையாது. அவர் மாபெரும் தலைவர். எவ்வளோ இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளை போனாலும் அவர் பேர் நிற்கும். எப்படி திருவள்ளுவரை வந்து எப்படி போற்றி புகழறோமோ அதே போல பெருந்தலைவரும் வரலாறுகளில் வரக்கூடிய தலைமுறை நிச்சயமாக போற்றி புகழுவாங்க. இன்னைக்கு படிச்சக்கூடிய ஒவ்வொரு மாணவராக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி எல்லாம் பெரும்பாலானோர் இன்னைக்கு சயின்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே அரசு பள்ளியில காமராஜர் உருவாக்கப்பட்ட பள்ளியில படிச்சுட்டு வந்த இவங்க தான். இன்னைக்கு இப்படி கல்வி திட்டத்தை உருவாக்குனவர் காமராஜர் தான். அப்படிப்பட்டவருக்கு இவங்க ஒன்றும் குறை சொல்ல ஆக போறது. ஆனா இன்றைக்கு வரலாறை மாற்றி அமைக்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்ப கலைஞர் கையை பிடிச்சி சொன்னாராமா? அவரு ஹார்ட் அட்டாக் வந்து நைட்டு இறந்து போயிட்டார் சார். ரூம்ல படுத்து இறந்து போயிட்டாரு சார். நைட்டு என்ன கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லி கூப்பிட்டு சொன்னாராமா? சொல்லக்கூடிய அதே ஆதாரத்தோட கொடுக்கணும்ல சார். நீங்க தான் ஜனநாயகத்தை காப்பாத்துன்னு கையை பிடிச்சி எப்ப சொன்னாராமாங்க? எவ்வளோ பொய் சார். அது திருச்சி சிவா பொறுத்தவரையிலும் தெரியும் சார். அவரெல்லாம் வந்து பெருந்தலைவரை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரிய கிடையாது. கால கொடுமை தான் சார் சொல்லணும் அதெல்லாம்.
சிலர்லாம் வந்து சிண்டு முடிஞ்சோட நினைக்கிறாங்க, இதுலலாம் யாரும் பலியாகிறாதீங்க அப்படின்ட்டு, இதுல விழுந்துடாதீங்க அந்த வலையில அப்படின்ட்டு முதல்வர் வந்து அறிக்கையில சொல்கிறார்.
பாவம் சார் முதலமைச்சர் அவருக்கு என்ன கலைஞரும் தெரியுதா இல்லையான்னு தெரியல. பேசுனது யாரு? இந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனை ஆரம்பிச்சு வச்சது திமுக. பேசுனது திமுகவுடைய மிக முக்கிய தலைவர்கள் ஒருவர். அவரே பேசிட்டு பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு இதுக்கு சிண்டு முடிஞ்சுடுறதுக்கு ஏன் சார்? யாரு சார் சிண்டு முடி? காமராஜரை பத்தி தப்பா பேசுனா தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேர் கேள்வி கேட்க தான் செய்வான் சார். அது எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்? கேள்வி கேட்கிற எல்லாருமே சிண்டு முடிஞ்சிருங்க ஆயிருவாங்களா? இதற்கு இடம் கொடுத்து திட்டமிட்டு பேச வச்சுட்டு கடைசியில வந்து இவரே இப்படி அறிக்கை கொடுக்கறதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க சார். இன்னைக்கு பாருங்க, முக்கியமான வழிப்பறி, கொள்ளை எல்லா பிரச்சனையும் மறந்து போயிட்டாங்க. எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்தை திசை திருப்பதற்கு இந்த பிரச்சனை கொண்டு வந்து விட்டு நீ 2 நாள் டிபேட் போற ஏதாவது இருக்கும் போது காமராஜருடைய புகழை திமுக கொச்சப்படுத்திருச்சா? இது திட்டமிட்ட செயல் சார். இது ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா அது தெரியாம இருக்காரு சார். அதெல்லாம் திட்டமிட்ட செயல் சார். இதெல்லாம் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல எதுவும் வந்து யாரையும் வந்து அவருடைய நாடகத்தெல்லாம் வந்து மறைக்க முடியாது சார் இது. அதனால சார் ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க என்னதான் திசை திருப்பினாலும், என்னதான் பெருந்தலைவர் பற்றி கொச்சைப்படுத்தினாலும் மக்கள் உங்களை மீது நம்பிக்கை இழந்து விட்டாங்க. இந்த நம்பிக்கை நீங்க மீண்டும் பெற முடியாது. ஏன்னா பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சு வந்துட்டீங்க. இன்றைக்கு உங்களோட ஸ்டாலின், எங்களோட ஸ்டாலின் என்னென்னமோ போடுறீங்க சார். நீங்க அதெல்லாம் எடுபடாது சார். 4.5 வருஷமா நீங்க வந்து எதையுமே மக்களை கூப்பிட்டு கேட்காம இப்ப கூப்பிட்டு கருத்து கேட்டுக்கிட்டு இருந்தா யார் சார் கொடுக்க போறா? எனக்கு கொடுங்க, நான் உடனே சரி பண்றேன். இப்ப எல்லா ஊர்லயும் வார்டு வார்டா போட்டு கருத்து கேட்டுட்டு இருக்காங்க சார். அதெல்லாம் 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 எல்லாம் ஃபெயிலியர் ஆனங்காட்டி இன்றைக்கு பெருந்தலைவரை போய் கொச்சப்படுத்துறேன். கரெக்டாக பிறந்த நாள் திட்டமிட்டு சார், இதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுறாங்க. அதற்கு செல்வ பெருந்தகையும் துணை போயிட்டாருங்க. சந்தேகம் தான் தமாகாவுக்கு வருது இப்போ.
அதுக்கு அவருக்கு என்ன கட்டாயம் வேண்டி இருக்கு?
யாருக்குங்க சார்?
செல்வ பெருந்தகை அவருக்கு சீட்டு மட்டும்தான் இருக்கும்ன்றீங்களா?
சார் தெரியல சார். எனக்கு வந்து அரசியலை தாண்டி என்ன அவங்களுக்குள்ள தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரியல சார்.
நான் கட்சியோட ஐகான், அவர் வந்து கட்சிக்கு முன்னோடினா அவர் தான் அடையாளம். அப்படி இருக்க அவரை இழிவுபடுத்துறதை எப்படி சகிச்சுக்கிட்டு போகணும், எதற்கு போகணும்?
ஏன் சார் காமராஜர் திரு ஸ்டாலின் அவர்களே கொடுக்குறாருன்னு சொல்லிட்டாரு. இது கூட என்ன சார் காமராஜரை போய் இழிவுபடுத்துறதுக்கு என்ன சார் இருக்க போகுது? இது கூட யாராவது காது கொடுத்து கேட்க முடியுமா சார் இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும்? சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என்ன சார் ரேஞ்ச் ரோவர் காரில் போனாரா? சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என்ன சினிமா பட கம்பெனி வச்சிருந்தாரா சார்? அவர் என்ன பங்களா கட்டி குடியிருந்தாரா சார்? அவர் என்ன தனி ட்ரெயின் எடுத்துட்டு உள்ள போனாரா, கோச் எடுத்துட்டு போனாரா சார் காமராஜர்? எப்படி எளிமையாக வாழ்ந்தாரு சொல்லுங்க பார்க்கலாம் சார். அவரோட யாரையும் ஒப்பிடாதீங்க சார். அது வந்து ஏற்றுக்கொள்ள காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே காமராஜர் ஒப்பிடக்கூடாது சார். அப்படிப்பட்ட ஏன்னா எல்லாம் மாபெரும் தலைவர் சார் அவரெல்லாம். அவரை போய் நீங்கள் போய் ஒப்பிட்டு பேசுறீங்க சார். அவருக்கு அரசியலை தாண்டி என்ன தொடர்பு இருக்குன்னு நான் வெளிப்பட சொல்ல விரும்பல. அது பத்திரிகையாளருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கும் தெரியும், பெரும்பாலானோருக்கும் தெரியும். அதனால் அவருடைய சுயநலத்திற்காக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அடமானம் வைக்க தயாராகிட்டாரு. அதுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது சார். காங்கிரஸ் கட்சி தான் விழித்துக் கொள்ளணும். காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச நபர்களாவது இனிமேல் தெரிஞ்சுக்கணும், இனி காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியே கிடையாது. அது திமுகவுடைய ஒரு அணி. எப்படி மாணவர் அணி, மகளிர் அணி இருக்கிற மாதிரி அது காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி ஒரு அணியாக செயல்படுது, அவ்வளோதான். ஒரு 10 சீட் கொடுத்துட்டா கம்முன்னு வாங்கி கம்முன்னு இருந்துக்குவாங்க. ஒரு 5-6 எம்பி கொடுத்தா வாங்கி கம்முன்னு இருந்துக்குவாங்க. அப்போ அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க சார். இனியும் அங்கே இருக்கக்கூடியவர்களும் புரிஞ்சுக்கணும், இனி காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியாக இருக்குது, வியாபார அணியாக தான் இருக்க போகுது சார் அது.
ரொம்ப நன்றி திரு யுவராஜா, இத்தனை நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயில்டா இந்த விவகாரம் குறித்து பேசியதற்காக மிக்க நன்றி.
Thank you sir. நன்றிங்க சார்.